கண்காட்சி மற்றும் விற்பனை ஜூலை பதினெட்டு மூன்று வரை ஆறு நாட்கள் நடைபெறுகின்றது கோவையில் செயல்பட்டு வரும் கிராஃப்ட் கவுன்சில் ஆப் தமிழ்நாடு ஒவ்வொரு ஆண்டும் பஜார் கண்காட்சியை நடத்தி வருகின்றது இந்திய கைவினை பொருள் கலைஞர்கள் நெசவாளர்களை ஊக்குவிக்கவும் பொருட்களை நேரடியாக விற்பனை செய்யவும் இந்த கண்காட்சி நடத்தப்படுகின்றது இவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி பொருட்களை வடிவமைத்தல் சந்தை விற்பனையை மேம்படுத்துதல் போன்றவைகளுக்கும் உதவி வருகின்றன இந்த ஆண்டு கிராஃப்ட் பஜார் கண்காட்சி கோவை அவினாசி ரோட்டில் உள்ள சுகுணா திருவிழா மண்டபத்தில் ஜூலை பதினெட்டு முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடக்கின்றது ஆறு நாட்கள் நடக்கும் கண்காட்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் இடம்பெற்றுள்ளன இந்தியாவில் உள்ள பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினைஞர்கள் பங்கேற்ற தங்களது தயாரிப்புகளை நேரடியாக விற்பனை செய்கின்றனர் இதில் துணி வகைகள் கைவினைப் பொருட்கள் அதிக அளவில் இடம்பெறுகின்றன கலைப்பொருட்கள் கைவினை பொருட்கள் பித்தளை கண்ணாடி மரங்களால் ஆன ஓவியங்கள் தோல் செருப்புகள் மொசை கண்ணாடிகள் ஹாமக்ஸ் மூங்கில் கைவினைப் பொருட்கள் கோலுபுரி செருப்புகள் மர ஓவியங்கள் இடம்பெற்றுள்ளன மேலும் சிற்பிகள் கடல் கொம்புகள் தோல் பொம்மைகள் புல்கூடைகள் தாமிர மணிகள் கல் பாத்திரங்கள் நாணல் மற்றும் துணி வகைகள் பாக் தபு சங்கேரின பிரிண்ட் தோடா காஷ்மீரி கலாம்கரி சந்தேரி புல்கரி போன்ற எண்ணற்ற பொருட்களை கிராஃப்ட் பஜாரில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன வணக்கம் கிராஃப்ட் பஜார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு உங்களை எல்லாம் வரவேற்கிறோம் ரொம்ப நன்றி மீடியா நண்பர்கள் இங்கே வந்ததுக்கு இருபத்தேழு வருஷத்துக்கு மேல மேல இந்த கிராஃப்ட் பஜார் நடந்துட்டு இருக்கு கோயம்புத்தூருக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஷோ ஏன்னா கைவினைப் பொருட்கள் ஆல் இண்டியா தட் இஸ் அசாம்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கிற கைவினை பொருட்கள் இங்கே வருது இங்கே தொண்ணூத்தெட்டுக்கு எட்டுக்கு மேல ஸ்டால் இருக்கு இந்த தடவை அதுல பாத்தீங்கன்னா நாப்பத்தி மூணு கைவினை பொருட்கள் நாற்பத்தி ரெண்டு கைத்தறி அப்புறம் பதிமூணு கலை சித்திரம் வரைகிறவங்க இருக்காங்க இந்த பஜாரோட முக்கியத்துவமும் அழகும் என்னன்னா கை வேலை பண்ற அவங்களே வந்து உங்களுக்கு விக்கிறது தான் இதோட அழகு அண்ட் இது நீங்க இங்க வந்து நீங்க வாங்கும் போது கண்டிப்பா கலையும் நம்ம இந்தியாவோட கலை பொருட்களும் நிறைய வருஷத்துக்கு எல்லாரும் உபயோகித்து நல்லா நல்லா இருக்கிற ஒரு விண்ணப்பம் தான் எல்லாருக்குமே நாங்க சொல்லுவோம் அதனால எல்லாருமே கண்டிப்பா வரணும் பஜாருக்கு பதினெட்டாம் தேதி அதாவது இன்னைக்கு தேர்ஸ்டேல இருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் சுகுணா கல்யாண மண்டபத்துல இந்த பஜார் நடக்குது இது வந்து உங்களுக்கு காலை பத்து இருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கும் சாப்பாடுக்கும் நிறைய ஸ்டால்ஸ் இருக்கு அதனால கண்டிப்பா எல்லாரும் வந்து கலந்து எங்களை சப்போர்ட் பண்ணும் ஆனா ஆர்டிசன்ஸும் சந்தோஷமா இங்க இருந்து போகணுங்கிறத அதுக்காக தான் நாங்க வருஷம் பூரா வேலை பண்றோம் சிறப்பா வந்து இந்த தடவை ஆந்திராவிலிருந்து இருந்து